அனைவருக்கும் வணக்கம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாளாகவும் மங்களகரமான காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் சொல்றோம் இது மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும் இதனாலதான் செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் என்றும் பொதுவாக வெள்ளிக்கிழமையில செய்யப்படக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் செல்வத்தை அள்ளித்தரக்கூடியது என்றும் சொல்றோம் கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் உங்களுக்கு மகாலக்ஷ்மி தாயை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை அருள் உங்களுக்கும் கிடைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு செல்வம் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லோருக்குமே முதல்ல ஞாபகம் வர்றது பணம் பொருள் அப்படி தான் இருக்கோம் ஆனால் அதை விட முக்கியமானது நிம்மதி மகிழ்ச்சி குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் ஞானம் போன்றவைகள் தான் இவைகளும் செல்வங்கள் தான் இவை அனைத்துமே கிடைத்தால் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கை முழுமையடையும் இதனால தான் பெரியவங்க போது பதினாறு விதமான செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் செய்யப்படக்கூடிய சக்தி வழிபாடு நமக்கு எப்படிப்பட்ட இருந்தாலும் சரி அதை மாற்றி கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு நாம பூஜையை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் நம்ம வீட்டுல படிப்படியாக செல்வ வளம் உயர்வத கண்கூடாக நம்மளால பார்க்க முடியும் இதற்கு வெள்ளிக்கிழமைகளில் ஒரு தாம்பலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதனுடைய மையத்தில் பெரிய முக்கோணம் வரைந்து கொள்ளலாம் இதன் மத்தியில் ஓம் சக்தி என்று எழுதி வைத்து விடலாம் ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரையை நாம் பயன்படுத்தினாலும் இரண்டும் கிடைத்தாலும் கூட பயன்ப அதாவது வெள்ளை தாமரை வைக்கலாம் வெள்ளை தாமரை கிடைக்கல அப்படின்னா செந்தாமரை கிடைத்தாலும் சரிதான் இதோடு உதிரி மல்லிகைப்பூ மற்றும் ரோஜா இதழ்களை உதிர்த்து வைத்துக்கொள்ள வேண்டும் இரண்டு மலர்களையும் கலந்து வைத்துக்கொண்டு ஓம் சக்தி என சொல்லி ஓம் சக்தி என எழுதி தாமரைப்பூ வைத்த காகிதத்துல போடலாம் ஒவ்வொரு ஓம் சக்தி என்ற நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை செய்யலாம் பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் தாம்பளப்பூ குங்குமத்தால செய்வது கூடுதல் சிறப்பு இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டும் பதினான்கு முறை சொல்லி அந்த பூக்கள் மீது வைக்கலாம் தொடர்ந்து நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் என வேண்டிக்கொள்ளலாம் சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகளும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்டிக் கொள்ளலாம் இந்த பூக்கள் குங்குமம் இருக்கக்கூடிய காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில கட்டி பூஜை அறையில் வைத்து விடலாம் மூன்று நாட்கள் அப்படியே இருக்க வேண்டும் அதற்குப் பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது கால்படாத இடங்களிலோ சேர்த்து விடுவது மிகவும் நல்லது இப்படி செய்வதால இந்த பூக்கள் குங்குமம் ஆகியவற்றின் நறுமணம் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுவதும் பரவும் அதோடு நீங்கள் செய்த மந்திர ஜபம் பிரபஞ்ச சக்தியையும் தெய்வீக சக்தியையும் ஈர்க்கக்கூடிய முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம் உங்களினுடைய பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகள் ஆகியவை அதில் நிறைந்திருக்கும் இது உங்களுடைய பிரார்த்தனையை விரைவில் நிறைவேற்றும் இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது சிறப்பானது காலை பிரம்ம முகூர்த்த வேலை அல்லது மாலையில் பிரதோஷ வேலைகளில் விளக்கேற்றி வைத்து செய்வது மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் என்பதுதான் வெள்ளிக்கிழமை வழிபாடினுடைய மகிமையாகவே சொல்லலாம் சாதாரணமாகவே நாம் எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரி குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது மகாலட்சுமிக்கு நாம் இப்படி ஒரு வழிபாட்டை செய்யலாம் மங்களகரமான பொருட்களாக இருக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு பூ பழம் மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை எப்போதும் நம்மளுடைய வீட்டில் வச்சிருக்கணும் வீட்டில் வைத்திருப்பது மட்டும் அல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அதை தாம்பலமாக கொடுத்து அனுப்பலாம் இதுபோல் அடிக்கடி நாம் செய்து வருவதால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி நமக்கு வருமான உயர்வு ஏற்படும் இதனால் செல்வவளம் வளம் பெருக துவங்கும் என்று சொல்லலாம் தான தர்மங்கள் செய்யறவங்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா எனவே நமக்கு வருவதை கொஞ்சம் நாம் இதுல தானமாக செய்வது நல்லது அது மட்டும் இல்லாமல் நாம இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு மேற்கொள்ளும்போது நம்மால முடிந்த முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்வது வஸ்திர தானம் செய்வது அல்லது தேவையான உதவிகளை செய்வது போன்றவை தானங்கள் செய்வது மிக மிக சிறப்பு இதனால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு வற்றாத செல்வத்தை கொடுப்பாள் என்பது உறுதியாகுது வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் வைத்து அன்றைய தினம் நாம யாராவது ஒருவருக்கு தானம் செய்து பிறகு நாம மந்திரங்களை உச்சரித்து இந்த மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுது அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யக்கூடிய மந்திரமாக நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டு பூஜை அறிய விட்டு நாம் விலகலாம் இதுபோல நாம் செய்யும் போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து வரலாம் அப்படி செய்து வரும்போது அனைத்து தடைகளையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை சமாளித்து வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அந்த மந்திரம் அமையும் வாய்விட்டு உச்சரிக்க வேண்டும் எந்த ஒரு மந்திரத்தையும் மனதார மனதிற்குள்ளேயே உச்சரிக்காமல் இறைவனை முழுமையாக உட்கிரகித்து வாய்வழியாக சத்தமாக உச்சரிக்க வேண்டும் அப்போது நமக்கு தெய்வத்தினுடைய அருள் எளிதாக கிடைக்கும் நாம இது போன்ற விஷயங்களை தினமும் கடைபிடித்து வந்தாலே போதும் கண்டிப்பா அந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செல்வ வளத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக வாழ தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்யலாம் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் மிக மிக நல்லது அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும் பொதுவாகவே இந்த நாள்ல பெண்கள் வியாழன்கிழமை அன்றே தங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துடுவாங்க வெள்ளிக்கிழமை காலையில பூஜை செய்வதற்கு தேவையான பூக்களை தயார் செய்து விடுவாங்க அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வீட்டில் பூஜை செய்வது மிக மிக சிறப்பானதா சொல்றாங்க பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னென்னா காலை ஐந்து மணி அளவில் விழித்து விட்டு வாசல் கூட்டி மாக்கோளமிட்டு ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்தை உற்று நோக்கி மனதார பூஜை செய்வது தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில நாம் அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த அம்மனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அமைதி அம்மனுடைய கண்களை பார்ப்பதன் மூலமாக நம்ம சிந்தனைகள் அனைத்தும் நெர்மறையாகவே இருக்கும் மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழு மனதோடு தரிசிக்க வேண்டும் குறிப்பிட்டு இப்படி ஒருவர் தொடர்ந்து மூன்று வார வெள்ளிக்கிழமைகள் விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா லக்ஷ்மி முருகன் சுக்கிரன் ஆகிய மூவருடைய அருளையும் ஒருங்கே நம்மளால பார்க்க முடியும் என்பது தான் ஐதீகம் அதனால வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்புமிக்கதா பார்க்கப்படுது பொதுவாகவே நாம் ஒவ்வொருவரும் மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அது மிக பெரும் சிறப்பை நமக்கு பெற்றுக் கொடுக்குது பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மன் மட்டும் இல்லாம அனைத்து தெய்வத்தினுடைய வழிபாட்டையும் செய்யலாம் என்றே சொல்றாங்க இந்த நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகம் தேவையான பசும்பாலை நம்ம அபிஷேகத்துக்கு வழங்கினோம் அப்படின்னா பணவரவு உண்டாகுமா பச்சை தாயாருக்கு அணிவித்திட செல்வ வளம் பெருகுமா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை வலையில சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகைப்படுவதன் மூலமாக வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தா கூட விலகிவிடும் அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க என்று சொல்லலாம் அரச மரத்த அடியில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பண வரவு அதிகரிக்கும் இதே போல அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவது மிக மிக சிறப்பான நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் வெள்ளிக்கிழமை நாட்களில் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விலக்கேற்றி வந்தால் குபேரனுடைய அருள் கிடைக்கும் என்றே சொல்லலாம் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பேருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்